பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய உடன்பிறந்த சகோதரர் ராமஜெயம் அவர்களுடைய அவருடைய கொலை தொடர்பான விஷயத்தில் பதிமூன்று ரவுடிகளை பிடித்து டிஐஜி அவர் மிஸ்டர் அருண் வருண் அவர்கள் விசாரிப்பதாக தகவல்கள் கசிந்திருக்கின்றன. ராமஜெயத்தை கொல்றதுக்கு பதிமூணு ரவுடி எல்லாம் தேவை. ஒன் டு ஒன் போதும்யா. அந்த ஆள் நேரில் பார்த்தா தெரியும். நான் நேரில் சந்திச்சிருக்கேன், அவர்கிட்ட இன்டர்வியூ வாங்கியிருக்கேன். என்னுடைய ஸ்போர்ட்ஸ் கலைக்களஞ்சியத்துக்காக பேஸ்கெட் பால் சம்பந்தமான ஒரு கலைக்களஞ்சியம் வெளியிட்டேன், அதற்காக வாங்கியிருக்கிறேன். அவரை வந்து ஐந்து அடிக்கு குறைவான உயரம்தான் அவர், மெல்லிய தேகம், ஆனால் பண்ணுறதெல்லாம் படு சேட்டை, சாதாரண ஆள் இல்லை, விஷம். அவர் எப்படியெல்லாம் இந்த பேஸ்கெட் பால் கூடைப்பந்து கழகத்தில் நுழைந்து இளம் பெண்களை சூறையாடினார் என்ற தகவல்கள் எல்லாம் நிறைய உண்டு. அவருக்கு எதிரிகள் நிறைய பல பக்கங்கள்ல. எப்படி இந்த கோணத்திலிருந்து போலீஸ் இதை பார்க்கவில்லை? நிச்சயமாக இதுல வந்து பெரிய பெரிய ரவுடிஸ், குண்டாஸ் இதுங்கெல்லாம் சேர்ந்தது பண்ணல. யாரோ வலுவாக பாதிக்கப்பட்ட பெண் விஷயத்தில் பாதிக்கப்பட்ட யாரோ ஒரு சாதாரண நபர் போட்டதில் தான் அப்படிதான் நமக்கு தோன்றுகிறது. இது பற்றி விரிவாக பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த விஷயத்துல என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல தான் இவர் வெளிப்படுறாரு. ரெண்டாயிரத்தி ஆறு ஆறுல வெளிப்படும் முன்னாடியே நெப்போலியன் இவருடைய ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரர். அவர் முதன் அதற்கு முன்பாகவே எம்எல்ஏ ஆகிட்டார் நடிகர் நெப்போலியன். ரெண்டாயிரத்தி ஆறுல ராமஜெயம் வெளிப்பட்டு, ராமஜெயம் அந்த ஆட்சி காலத்துல அவர் தான் அவர் கே என் நேரு மின்சார வாரிய அமைச்சராக இருக்கிறாரு. ராமஜெயம் இந்தோனேஷியாவில் நிலக்கரி சுரங்கம் எடுத்து அந்த நிலக்கரியை தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு சப்ளை பண்றாரு. இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கையில நல்ல சில்லறை வருது, பணம், கொளுத்த பணம். திருச்சியில யார் நிலம் வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதாக இருந்தாலும் பத்திரப்பதிவு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல விற்கிறதா இருந்தா வாங்குறதா இருந்தா ராமஜெயத்தை கேட்டுக்கொண்டுதான் பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் என்று எழுதப்படாத வாய்மொழி உத்தரவு. அப்படின்னா எவ்வளவு மிரட்டல், சப் ரெஜிஸ்ட்ரார்களை எவ்வளவு மிரட்டியிருப்பாரு, எவ்வளவு அடியாட்களை வச்சு எப்படி எப்படியெல்லாம் பண்ணியிருப்பாரு இந்த ராமஜெயம் பார்த்துக்கலாம். உபயம் திருச்சி சுப சிவா சிவா மய சூர்யா சாரி திருச்சி சூர்யா தான் இதை இந்த தகவல்களை எல்லாம் நிறைய பகிர்ந்தவர். ராமஜெயத்துடைய அறியப்படாத இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா? நெப்போலியன் வந்த உடனே இந்த ரெண்டாயிரத்தி ஆறு கா ஆட்சி காலம் ஆரம்ப காலகட்டத்தில் நெப்போலியன் என்ன செய்யறாரு, அவர் எம்பியா இருந்தவர் மத்திய அமைச்சராகிறார். மத்திய அமைச்சராகிறதுக்கு என்னென்ன பண்ணாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு நல்ல மனிதர் அல்ல நெப்போலியன், பொய் ரொம்ப சொல்லுவார். தான் ஒரு பேஸ்கெட் பால் கூடைப்பந்தாட்ட வீரர்ன்னு அறிவிச்சுக்கிட்டு, அவருக்கு கூடைப்பந்தாட்டத்துக்கு அவருக்கும் சம்பந்தம் இல்லை.
அறிவித்துக் கொண்டு இந்த கூடைப்பந்தாட்ட கழகத்தில் இரண்டு குரூப், ஒன்று தியானேஸ்வரன் தலைமையில் ஒரு குரூப், இன்னொன்று மற்ற கூடைப்பந்தாட்ட வீரர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப். இதுல பெரும்பாலான கிளப்புகள் வந்து தியானேஸ்வரர் தியானேஸ்வரனுக்கு எதிர். அவர் முன்னாள் ஐஏஎஸ், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் புகழ்பெற்ற டாமின் ஊழல்ல சம்பந்தப்பட்டவர் தியானேஸ்வரன். இந்த தியானேஸ்வரன் கையில தான் இந்த கூடைப்பந்தாட்ட கழகத்தினுடைய ஜே ஜே இண்டோர் கார்டன் இருக்குது, இந்த இண்டோர் ஸ்டேடியம் இருக்குது. அது அவருடைய முயற்சியில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கட்டி கொடுக்கப்பட்டது. அதனுடைய வரவு செலவுகள் எல்லாமே அவர்கிட்ட. இவரிடமிருந்து இந்த கூடைப்பந்து சொத்துக்களை இதுகளை எல்லாம் மீட்டு எடுக்க வேண்டும் என்பதற்காக இவங்க என்ன பண்றாங்க, நெப்போலியனை பிடிக்கிறாங்க. நெப்போலியனை இந்த அரசியல் செல்வாக்கை வச்சுக்கிட்டு கூடைப்பந்து க சங்க தேர்தலில் நெப்போலியன் தலைவராகிறாரு. அதன் பிறகு அவர் டி நகர் கூடைப்பந்தாட்ட மைதானத்தில் ஒரு நல்ல ஒரு மேட்ச் நடத்தினார், ஸ்டேட் வைடு மேட்ச் நடத்தினார். அதெல்லாம் செலவு பண்ணி பண்ணாங்க. அரசு அதுக்கு உதவி செய்தது. அந்த இதெல்லாம் பண்ணார். அதன் பிறகு கொஞ்ச நாள்லேயே என்ன ஆகுது, இந்த இப்படி தியானேஸ்வரன் இருந்து நிறைய தியானேஸ்வரன் இருந்து அதிகாரத்தை பிடுங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் ஜே ஜே இண்டோர் கார்டன் மட்டும் அவருடைய கையில் இருக்கு. ராமஜெயம் உள்ள வர்றார். ராமஜெயத்துக்கும் நெப்போலியனுக்கும் அங்கேதான் லடாய் ஆரம்பமாகுது. ரொம்ப எளிதாக, மிக எளிதாக இவரை தூக்கி வெளியே போட்டு, நெப்போலியனை தூக்கி வெளியே போட்டு ராமஜெயம் அந்த கூடைப்பந்து தமிழ்நாடு கூடைப்பந்து கழகத்தினுடைய தலைமை பதவியை கைப்பற்றுகிறார். இவர் எதுக்குமே நேரடியாக வரமாட்டாருங்க. இவர் என்ன செய்கிறாரு, சுகேஷ் அப்படிங்கிற ஒரு கூடைப்பந்தாட்ட வீரர், சிறந்த வீரர், அற்புதமான வீரர். அந்த வீரர் அவர் பிராமின் நினைக்கிறேன், ஐயர். அவரை வந்து தன்னுடைய கையாளாக வைத்துக்கொண்டு, அவர் மனைவி வந்து பெண்கள் அணி தலைவர், கையாளாக வைத்துக்கொண்டு இந்த கூடைப்பந்து கழகத்தை இவர் வந்து நடத்துறாரு. நடத்தும் பொழுதுதான் இவருடைய சுயரூபம் வெளிப்படுகிறது. எனக்கு அதுல ஒரு நெருங்கிய நண்பர், ஐசிஎஃப்ல இருக்கிற தன் சொந்தமாக கிளப் நடத்துகின்ற ஒரு இஸ்லாமிய நண்பர் எனக்கு நெருங்கிய நண்பர். நான் அப்ப கூடைப்பந்து கலைக்களஞ்சியம் வெளியிடுகின்ற வெளியிடுகின்ற பொழுது அவர்கிட்ட இன்டர்வியூ பண்றேன். இவர்கிட்ட தியானேஸ்வரன்ட்ட எல்லாத்தையும் இது பண்ணி புக்கெல்லாம் வெளியிட்டேன். ஒரு அவர் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கேட்கும்போது நீங்கள் சுகேஷை பாருங்கன்னாரு. அதன் பிறகு திருச்சிக்கு வர சொன்னார் என்னுடைய இஸ்லாமிய நண்பர். அங்கெல்லாம் போயிட்டு வந்தேன். திருச்சி போய் வந்ததுக்கு பிறகுதான் விஷயம் அவர் சொன்னார், இவன் ஒரு நல்ல மனிதன் அல்ல அப்படின்னார் என்னுடைய இஸ்லாமிய நண்பர். என்ன சொன்னார்னா, அவன் என்ன கேட்டிருக்கான், இந்த ராமஜெயம் கூடைப்பந்து பெண்களை கேட்டிருக்கான், விளையாடுகிற இளம் பெண்கள், சின்ன சின்ன குழந்தைங்க விளையாடுது இல்லை, பருவமடைந்த பதினைந்து வயது பதினாறு வயது பெண்களை கேட்டிருக்கான். இதுதான் நடந்தது. அவர் நீ எவ்வளவு வேணாலும் பணம் வாங்கி எந்த வசதி வேணாலும் பண்ணி தர்றேன் உனக்கு, சப்ளை பண்ணுன்னு இருக்கார், முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டார் என்னுடைய நண்பர். ஆனால் சுகேஷ் அவரோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தார். அவர் தான் எல்லாத்தையும் கூடை கூடைப்பந்து எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தார் சுகேஷ்.
சில சமயங்களில் சுகேஷை வெளியே வச்சுட்டு ரெண்டு மூன்று மணி நேரங்கள் அவருடைய மனைவியோடு டிஸ்கஸ் பண்ணுவார் ராமஜெயம். இந்த தகவலும் எனக்கு கிடைத்தது. ஆக அதன் பிறகு நிறைய விஷயங்கள் கசிந்தன. அடிக்கடி எனக்கு அந்த நண்பர் பேசுவார், இவன் இந்த மாதிரி இளம் வீராங்கனைகள்லாம் வர்றதுக்கே பேஸ்கெட் பால் விளையாடுறதுக்கே பயப்படுறாங்க, கிளப்பை விட்டு போகிறாங்க எல்லாரும். இவன் ஒரு நாளைக்கு ஒரு பெண்ணு வேணும், டெய்லி எனக்கு ஏழு இரவு ஏழு மணிக்கு மேலே இதுதான் பிஸ்னஸ்ன்னு சொல்லி இவர்கிட்டே சொல்லியிருக்காரு. இந்த ராமஜெயம் சொல்லியிருக்காங்க. ஒரு கேவலமான மோசமான நடத்தை உள்ள மனிதன், குறிப்பாக பெண்கள் விஷயத்தில். இப்படி அங்கே தொட்டு இங்கே தொட்டு இதெல்லாம் பண்ணி இவருடைய மகளுடைய நெருங்கிய தோழி, அந்த தோழி காதல் திருமணம் செய்ததாகவும் இங்கே வந்து அடைக்கலமாகியதாகவும் ஒரு வதந்தி பரவியது. அதன் பிறகு அந்த பெண்ணை சூறையாடியதாகவும் ஒரு தகவல் வந்தது. அதன் காரணமாகத்தான் கொலை செய்யப்பட்டார் என்று பல்வேறு விஷயம், பல்வேறு இந்த இவர் தொடர்பான எங்கேயுமே நல்ல ஒரு இதே கிடையாது. பணத்தை குவித்தார். நான் கேட்கறது என்னன்னா, இதற்கெல்லாம் நேருடைய ஆசி இருந்ததா இல்லையா? கே என் நேருடைய ஆதரவு இல்லாமல் இவ்வளவு ஆட்டம் போட முடியுமா முடியாதா? நிலங்களை மாஃபியா, அந்த மாஃபியாத்தனம் பண்ணி யாரையும் விற்க விடாமல் வாங்க விடாமல் பண்ணி இவர் வைத்ததுதான் சட்டம், இவர் வைத்ததுதான் விலைன்னு சொல்லி ராமஜெயம் ஆடின ஆட்டமெல்லாம் யாரை வச்சு ஆடினார்? கே என் நேரு தானே இவ்வளவுக்கும் பதில் சொல்லணும். இவர் நல்லவரா? தம்பியை ஆட விட்டு தம்பியை சூறையாட விட்டு எல்லாத்தையும் குமிச்சிங்க பணத்தை. பணத்தை மட்டுமா சூறையாடினார்கள்? பெண்களுடைய கற்பையும் சூறையாடியதற்கான நிறைய விஷயம் எனக்கு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். தகவல் என்னுடைய நண்பர் சொல்லிக்கிட்டே இருப்பார். இவன் எப்ப தொலைவான், இப்ப எப்ப இதுல இருந்து எங்க கூடைப்பந்து கழகம் விடுதலை பெறும் என்று நாங்க ஏங்கிக்கிட்டு இருக்கோம். இவன் அங்கே தொட்டு இங்கே தொட்டு நிறைய இது பண்றான் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிக்கொண்டே இருப்பார். கடைசியாக அவர் காலமாகிய பிறகு, அவர் மரணித்த பிறகு, அவருக்கு முடிவுரை எழுதப்பட்ட அன்று பெரிய அளவுல சந்தோஷப்பட்டிருக்காங்க, கொண்டாடி இருக்கிறார்கள் தமிழ்நாடு கூடைப்பந்து கழகத்தில் எல்லாரும், குறிப்பாக பெண்கள். அந்த ஆள் இருந்த வரைக்கும் நிறைய பெண் வீராங்கனைகள் கிளப்ப விட்டு போயிட்டாங்க. வர்றதே இல்லை, கிரவுண்டுக்கு வர்றதே இல்லை, பயிற்சி பெறுவதற்கு வருவதே இல்லை, பயம், யாரை தூக்க சொல்லுவானோ என்ன பண்ணுவானோ அப்படின்னு சொல்லி அந்த அளவிற்கு சூறையாடி பெண்களுடைய இதை பண்ணி அங்கே இருந்த ஒரு சில நபர்களுடைய தொடர்புகளை பயமுறுத்தி, அவங்களையும் பயமுறுத்தி தன்னுடைய இச்சையை ஆசையை தீர்த்து கொண்ட ஒரு கேவலமான மனிதன் இந்த மிருகம், இந்த ராமஜெயம். ஆனா நேரில் பார்த்தா நம்ப மாட்டீங்க, ஆளு அஞ்சடி உயரந்தான் இருப்பான்.
அதான் சொல்றேன்னா ஒன் டு ஒன் அடிச்சு தூக்கி போட்டுடலாம் அவனை. இதை யாரும் ஏழு பேர், எட்டு பேர், அஞ்சு பேர், ஆறு பேர்லாம் செய்யலைங்க. யாரோ பாதிக்கப்பட்டவர், எந்த பெண் தன்னுடைய சொந்த பெண், தன்னுடைய தங்கை, தன்னுடைய மகள் பாதிக்கப்பட்டவன் யாரோ போய் ஈஸியாக பண்ணிட்டு போயிட்டான், அவ்வளவுதான். தடயம் கிடையும் எதுக்கும் தெரிய கிடையாது கிடையாது. இதுக்கு திட்டம் போடலை, ரவுடிகள் உட்கார்ந்து பிளான் எல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இவனால பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், நிறைய வீராங்கனைகள் இருந்தார்கள், நிறைய இடம் வாங்குதல் விற்றல் இந்த மாதிரி விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டவர்கள். இந்த நபரை தீர்த்து கட்டுவதென்றால் நம்ம ஒருத்தரே போதும்னு சொல்லி யாரோ ஒரு சாதாரண ஆள் போய் பண்ணியிருக்கார். ஆக நாம் இந்த போலீஸ் துறைக்கு இதில் விசாரிக்கிற வருண் போன்றவர்களுக்கு, ஐயா அவர்களுக்கு சொல்லுவதெல்லாம், இந்த ராமஜெயம் அவர்களுடைய கொலையிலே உண்மை குற்றவாளிகளை கைது செய்வதற்காக போலீஸ் உயரதிகாரிகள் வெகுவாக பாடுபடுகிறார்கள் என்பதில், போலீஸ் உயரதிகாரிகள் வெகுவாக புலனாய்வு செய்கிறார்கள், அதிகமாக உழைக்கிறார்கள், வெகுவாக பாடுபடுகிறார்கள் என்பதில் இரண்டாவது கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் நாம் அவர்களுக்கு சொல்லுகின்ற ஒரு விஷயம், அவசரப்படாதீங்க, அப்படிதான் கத்துவாங்க எல்லாம், எவ்வளவு நாளாச்சுன்னு சொல்லி. அதற்காக நிரபராதிகளை தண்டிக்க முடியுமா? ஆயிரம் குற்றவாளிகள் தப்பித்தாலும் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது. கொல்லப்பட்ட ராமஜெயம் ஒன்றும் பெரிய புண்ணிய ஆத்மா இல்லை. இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் ரொம்ப பேர். அவர் கொல்லப்பட்ட அன்று சந்தோஷப்பட்டவர்கள் திருச்சியே சந்தோஷப்பட்டது தெரியுமா? அந்த அளவிற்கு அந்த அளவிற்கு அவர் ஆடி இருக்கிறார். அதனால் நாம் வந்து உண்மை குற்றவாளிகளை பிடிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, பிடியுங்கள். ஆனால் அதற்காக அவசர அவசரமாக யாராவது ஒருத்தரை கோர்த்து கோர்த்து விட்டு போயிடாதீங்க. ஏனென்றால் இவரையெல்லாம் இது பண்றதுக்கு பத்து பதினஞ்சு ரவுடியெல்லாம் தேவையில்லை. யாரோ வலுவாக வெகுவாக பாதிக்கப்பட்ட மான மரியாதை போன அந்த இதுல தன்னுடைய பெண் கதறியது, அருமை குழந்தைகள் அப்பா கிட்ட வந்து அம்மா அப்பா கிட்ட வந்து இப்படி கதறும் போது என்ன பண்ணுவான், அவனை போடணுங்கிற முடிவுக்கு வந்துடுவான்ல. நேரில் பார்த்துருப்பான், பார்த்தா இதுக்கு எதுக்கு நான் ஆளை கூப்பிடணும், அவனே போட்டு போயிருப்பான். இப்படியெல்லாம் நடந்திருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே உண்மை குற்றவாளிகளை கைது செய்கிற கைது கைது செய்கிறவரை பொறுமையாக புலன் விசாரணையை செய்யுங்கள். ஆயிரம் குற்றவாளிகள் தப்பித்தாலும் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது. கே என் நேருவுக்கு தெரியாமலா எல்லாம் நடந்து நடத்தியிருக்கார் அவரு. இவர் செய்த அயோக்கியத்தனம், இவர் செய்த இவர் சூறையாடிய கற்பு, இவர் சூறையாடிய இவர் செய்த அயோக்கியத்தனம் அத்தனையும் யாருடைய ஆதரவுல நடைபெற்றது, யாருடைய தைரியத்தில் நடைபெற்றது? கே என் நேருடைய தைரியத்தில். வேற என்ன? அவர் நினைத்திருந்தால் கண்டித்திருக்கலாம், அரசியலை விட்டு நீக்கி வைத்திருக்கலாம், அதிகாரத்தை விட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லி இவர்கிட்ட எதுவும் இது வச்சுக்கிறாதீங்க, டச் வச்சுக்கிறாதீங்கன்னு சொல்லியிருக்கலாம். கண்டும் காணாமல் இருந்தார், முழு சுதந்திரம் கொடுத்தார். அவர் ஆடினார், பேயாட்டம் ஆடினார். ஒரு குள்ள உருவமா இருந்துக்கிட்டு அவன் போட்ட ஆட்டம் கொஞ்ச நெஞ்ச ஆட்டம் அல்ல, ஆடினார்.
முடிந்தது கதை. அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் யாரோ ஒருத்தர், மாஃபியா, அந்த லேண்ட், மற்றபடி நிலக்கரி பிரச்சனை எவ்வளவோ இருக்குது. ஆகவே பொறுமையாக இந்த புலன் விசாரணையை நடத்த வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.